உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு தருணம் ஏற்படும் போது, ஐயோ இந்த பிரச்சனை நம்மளால் எப்படி சரி பண்ண முடியுமோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே உங்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஆஞ்சநேயரை மனசார நினச்சிக்கிட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். அந்த காயத்ரி மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், நீங்களும் ஒரு டைம் சொல்லி பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமந்த் பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமந்த் பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு 5 முறையோ 7 முறையோ 9 முறையோ ஒற்றைப்படை எண்களில் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக மனக்கவலைகளும் தீரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும், உங்களோட குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழும். Thank you friends.